நாற்பது வயதுக்கு மேல் கணவனை இழந்த பெண் அவங்க வந்து இத்தாவில் இருக்கிறதுக்கு நாற்பது வயதுக்கு மேல் இருக்க வேண்டியதில்லை என்று சொல்கிறார்கள். அப்படி இருந்தாலும் நாற்பது நாள் இருந்தால் போதும் என்று சொல்கிறார்கள். இதோடைய விவரம் சொல்லுங்கள்.
அம்மா என்ன கேட்குறாங்கன்னா, அதாவது நாற்பது வயதிற்கு மேலே கணவனை இழந்தவர்கள் இத்தா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சிலர் சொல்லுகிறார்கள். சில பேர் இருந்தால் கூட நாற்பது நாள் இருந்தால் போதும், அதுக்கு மேலே இருக்க தேவையில்லைங்கிறாங்க. இது சம்பந்தமாக என்னன்னு கேட்குறாங்க. இற கணவன் இறந்து விட்ட பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் ஒரு இலக்கணத்தை சொல்லி தந்துட்டான். அதில் வயதை எல்லாம் அல்லாஹ் குறிப்பிடவே இல்லை. இருபது வயசுல உள்ள பெண்களுடைய கணவர் இறந்தால், நாற்பது வயசுல இறந்தால், ஐம்பது வயசுல இறந்தால் அல்லாஹ் வயசையெல்லாம் லிஸ்ட் போடவே இல்லை. கணவன் மனைவியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, அதுல கணவர் இறந்து விட்டார். அந்த பெண்ணுக்கு நாற்பதா இருந்தாலும் சரி, ஐம்பதா இருந்தாலும் சரி, அறுபதா இருந்தாலும் சரி, எண்பதா இருந்தாலும் சரி, நூத்தி இருபது வயசா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான். என்ன சட்டம்? வல்லதீன யுத்தவஃபௌன மின்கும் வ யதரூன அஸ்வாஜன் யத்தரப்பஸ்ன பி அன்ஃபுசிஹின்ன அர்பஅத அஷ்ஹுரின் வாஷ்ரா. கணவனை இழந்து விட்ட பெண்கள், கணவன் மரணித்து விட்ட நிலையிலே இருக்கிற பெண்கள், அவர்கள் மறுமணம் செய்யாமல் நான்கு மாதங்களும் பத்து நாட்களும் காத்திருக்க வேண்டும். அடுத்த கல்யாணம் செய்யாம எதிர்பார்த்திருக்க வேண்டிய இத்தாவுடைய கால அளவு என்பது நாலு மாசம் பத்து நாள் அல்லாஹ் திட்டவட்டமா சொல்லிட்டான். அதை பேணாம இருக்கும், அது பேணாம இருந்தால் பெரிய குற்றமா போயிடும். சமூகத்தில் பெரிய கேடுகளுக்கு, குடும்ப வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல சிக்கல்களுக்கு இந்த விஷயத்தை பேணாம இருக்கிற ஒரு பெரிய முக்கிய காரணமா அமைஞ்சிடும். முதல்ல இத்தாங்கிறத நம்ம என்னன்னு புரிந்து கொள்ளணும். இத்தான என்ன? இத்தான இன்னைக்கு நம்முடைய சமுதாய அமைப்புல வச்சிருக்கிறது மாதிரி நிறைய ச சடங்கு பூர்வமான காரியங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. இத்தாவுக்கு ஒரு ரெண்டு மூணு அளவுகோல் தான், இலக்கணங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கிறது. இத்தா என்று சொன்னால் கணக்கிடுதல் என்று அர்த்தம். இத்தா என்ற அரபி சொல்லுக்கு தமிழ்ல என்ன அர்த்தம்னா கணக்கிடுதல், எண்ணுதல். என்னத்தை என்றது? நாட்களை என்றது. என்ன நாளை என்றது? திருமணம் செய்வதற்குரிய நாளை எண்ணிக்கொண்டிருப்பது. திருமணம் செய்யாமல் ஒரு குறிப்பிட்ட நாலு மாசம் பத்து நாள் வரைக்கும் என்னைக்கு இந்த நாள் கடக்கும் என்ற அந்த நாளை எண்ணக்கூடிய நாட்களுக்கு பேர் தான் இத்தான அர்த்தம். இந்த இத்தாவுடைய நாட்கள்ல செய்ய வேண்டிய ஒழுங்குகள் என்ன, கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குகள் என்ன அப்படின்னா, இத்தாவுடைய நாள்ல வேற கல்யாணம் பண்ணக்கூடாது. கல்யாணம் பண்ணக்கூடாத நாள்னு அர்த்தம். மெயினா முக்கியமாக இத்தாவுடைய நாள் என்று சொன்னால், ஒரு பெண் இத்தாவிலே இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்னா, அந்த நாளில் அவர்கள் திருமணம் செய்யக்கூடாது, திருமணத்திற்குரிய பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடக்கூடாது, திருமணத்தை தூண்டக்கூடிய அலங்காரங்களை செய்து கொள்ளக்கூடாது, அதிகப்படியான கலர் கலரான ஆடைகளை அணிந்து கொள்ளக்கூடாது, ஒரு வெள்ளை கலந்த ஆடைகளை அணிந்து கொள்வது சிறந்தது, நகைகளை நம்முடைய அழகை அதிகப்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்கிற நகை நட்டுக்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுதான்.
அலங்காரத்தை தவிர்த்துக்கணும், திருமணம் செய்யாம காத்திருக்கணும். ரெண்டே ரெண்டு தான் அளவுகோல். ஆனா இன்னைக்கு சமுதாயத்துல இத்தாவுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் போட்டு வச்சுட்டாங்க. தேவையில்லாத இவங்களாக பல சட்டங்களை உருவாக்கி வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுங்கிறாங்க. நோய்வாய்ப்பட்டா கூட ஆஸ்பத்திரிக்கோட விட மாட்டேங்கிறாங்க. எந்த ஆம்பளைங்களையும் முகத்தை பார்த்துடக்கூடாதுங்கிறாங்க. நீங்க இத்தாவுக்கு முன்னாடி எந்த ஆம்பளையை எப்படி பார்க்கலாமோ அந்த ஆம்பளைய இத்தாவுடைய காலத்திலே அதே கோலத்துல பார்க்கலாம். இத்தாவுக்கு ஆம்பளைய பார்க்கறதுக்குன்னு தனி சட்டம் கிடையாது. இத்தாங்கிறது கல்யாணம் முடிக்காம இருக்கிற காலம், கல்யாணத்துக்குரிய பேச்சுவார்த்தை நடத்தாம இருக்கிற காலம், கல்யாணத்தை தூண்டக்கூடிய அலங்காரங்களை செய்து கொள்ளாமல் இருக்கிற காலம், அவ்வளவுதான் இத்தா. வானத்தை பார்க்க கூடாதுங்கிறாங்க. வீட்டுக்குள்ள வான்வெளி இருந்துச்சுன்னா ஓலைப்பாயை போட்டு மறைச்சு வச்சிடுறாங்க. இன்னும் சில பகுதிகளில், எங்க பகுதியெல்லாம் இருக்குது, பெண் பிள்ளை வெளியான பேத்தி இருக்குமே, ஒரு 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 அம்மா இருப்பாங்க, கணவர் இறந்துட்டு இத்தாவில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கும், பொம்மை பெண் மகள் இருப்பா. அந்த மகள் வழியாக பிறந்த பேரன் ஒருத்தன் இருப்பான். அந்த பேரனை பார்க்க விட மாட்டாங்க. மக புள்ள பேரன் இருக்கிறானே அவன் ஆம்பளையான், மகன் வழியா வந்ததுனால அது அந்நிய ஆம்பளையான். பேரன் அஞ்சு வயசு பிள்ளையா இருப்பான், நாலு வயசு பிள்ளையா இருப்பான். அந்த பேர புள்ள மகன் வழியா இருந்த ஆம்பளை புள்ள வழியா இருந்துச்சுன்னா எடுத்துக்குவாங்க, அதை பார்ப்பாங்க, தூக்குவாங்க, கொஞ்சுவாங்க. மகள் வழியா, பெண் மகள் வழியாக வந்து விட்டால் அது வந்து வேற வீட்டு புள்ள, அந்த வீட்டு பிள்ளையை நம்ம எப்படி பார்க்கறது? இப்படியெல்லாம் சடங்குகளை எக்கச்சக்கமாக உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இதுவெல்லாம் இஸ்லாத்தில் உள்ளது கிடையாது. ஆனா நாலு மாசம் பத்து நாள் கம்பல்சரியாக மறுமணம் செய்யாமல், திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்தாமல், திருமணத்திற்குரிய அலங்காரங்கள் செய்யாமல் ஒரு பெண் காத்திருக்கணும். அது முப்பது வயசா இருந்தாலும் காத்திருக்கணும், நாற்பது வயசா இருந்தாலும் காத்திருக்கணும். அதுக்கு இடையில நாற்பது நாளோட அந்த இத்தாவுடைய காலக்கெடுவை முடிப்பதுங்கிறது அது ஒரு குற்றமா போயிருங்கிறத.